ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சிம்மராசி என்று சொல்கிற போது நீங்கள் யாருக்குமே முதுகிலே குத்த மாட்டீர்கள். குத்துவதாக இருந்தாலும் நெஞ்சிலே குத்தக்கூடியவர்கள், நேர்மையானவர்கள், தைரியமானவர்கள். அதிகாரம், ஆளுமை, அதி அங்கீகாரம், பட்டம், பதவி இது போன்ற அடிப்படை இயல்பாகவே உங்க இயல்பாகவே உங்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. நேர்மையான உள்ளம் கொண்ட என்னுடைய மனதிற்கினிய சிம்மராசிக்கார ஜோதிட சொந்தங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம் என்னென்ன நற்பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். யார் எப்படி இருந்தாலும் கவலை இல்லை. பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிறார். ஆதாயஸ்தானத்துல, வெற்றி ஸ்தானத்துல, லாபஸ்தானத்துல எது கைமீறி போனாலும் குருநாதரின் இந்த இருப்பு, பதினோராம் இடத்தில் குருநாதர் அமர்ந்திருக்கிறதுனால பைனான்சியலா எந்த ட்ரபிள்ஸும் உங்களுக்கு வரப்போவதில்லை. எது எப்படி இருந்தாலும் கடவுளோட கருணையில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு பெரிய பிளஸ். அஷ்டமச்சனியாக சனி பகவான் இயங்கிக் கொண்டிருந்தாலும் குருவின் வீட்டில் வக்ரகதியில் இருக்கிறார். இது உங்களுக்கு ஒரு கூடுதல் சிறப்பு. ஏழாம் இடத்துல ராகு அமர்ந்திருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். இதுவுமே இன்னொரு சிறப்பு. மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல செவ்வாய் அமரலாம். சுக்கிரனுடைய வீட்டுல குருவின் பார்வையில அதீத சுபத்துவத்தில் இருக்கிறார். ராசிநாதன் சூரிய பகவான் கன்னியில் இரண்டாம் இடத்துல புதனோடு சேர்ந்து புதாதித்ய யோகத்தில் இருக்கிறார். அங்கே சனியின் பார்வை கிடைத்தாலும் உச்ச புதன் அனைத்தையுமே ஓவர்கம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. ராசியிலேயே சுக்கிரனும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். அதாவது மாதத்தினுடைய மாதத்தினுடைய கடைசி வாரத்துல இருபத்தி மூன்றாம் தேதி அளவில் சுக்கிர பகவான் கன்னியில் சென்று அமர்ந்து விடுவார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு புதன் பகவான் தோராயமாக ஒரு பதினேழாம் தேதி அளவில் செவ்வாயோடு சேர்ந்து அமர்ந்து குருவின் பார்வைக்குள் வருகிறார். இதுதான் கோச்சார நிலைகள். சிம்மராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இரண்டாம் இடமும் இரண்டாம் அதிபதியும் ராசிநாதனும் அதீதமாக வளர்ந்திருக்கிறார்கள், மலர்ந்திருக்கிறார்கள். பதினோராம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல குருநாதர் இருக்கிறார். என்னதான் அஷ்டமச்சனை நடந்து கொண்டிருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்துல வருமானத்துல எந்த தங்கு தடையும் இருக்காது. வருமானம் வந்து கொண்டே இருக்கு.
தனஸ்தானத்துல தனஸ்தானாதிபதி புதன் ஆட்சி உச்ச நிலைகளில் இருக்கிறார். ராசிநாதனே தனஸ்தானத்துல தனஸ்தானாதிபதியோடு சேர்ந்து அதாவது புத ஆதித்ய யோகத்தில் இருக்கிறார். இந்த அமைப்பு பதினோராம் இடத்தில் குருவும் இருந்து சப்போர்ட் செய்கிறதுனால நிச்சயமா பைனான்சியலா எந்த ட்ரபிள்ஸும் இல்லை என்பதை தெளிவாக காட்டுகிறது. உங்களுடைய பிறந்த ஜாதகம் மட்டும் ஒரு கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் செய்தால் நிச்சயமாக சொல்கிறேன், நல்ல வருமானத்தை பார்க்க முடியும் புரட்டாசி மாதம் சிம்ம ராசிக்காரர்கள். என்ன இருந்தாலும் மூன்று ஐந்து ஏழாம் இடங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறது. நீங்கள் எடுக்கிற தெளிவாக, நிதானமாக, பொறுமையாக நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முடிவுகளும் வெற்றி தரும். நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் பலிக்கும். அதே நேரத்துல ராசியிலேயே கேது அமர்ந்திருக்கிறார், ஏழாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார், எட்டில் சனி அமர்ந்திருக்கிறார். நிலைத்த நீடித்த தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். கேதுவோடு சுக்கிரன் சேர்க்கிற போது பெண் சாபம் என்ற அமைப்புக்குள் வந்துவிடும். அதனால நிலைத்த நீடித்த தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரன் கேதுவோடு சேர்க்கை, ஏழில் ராகு, எட்டில் சனி, இது போன்ற அமைப்புகள் செயல்பட்டு கொண்டிருப்பதால கோச்சாரத்துல திருமண அமைப்புகளை இந்த மாதம் வேகமாக முன்னெடுப்பதற்கு எந்த நல்ல வார்த்தைகளையும் சொல்ல முடியவில்லை. அதாவது திருமணத்திற்கு வரன் பார்ப்பதற்கு அல்ல திருமண விடயங்களை முன்னெடுத்து செல்வதற்கு இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சரியான மாதமாக இல்லை. அடுத்தடுத்த மாதங்களில் பார்த்துக் கொள்ளலாம். இரண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல அதற்கான அமைப்புகள் இருந்தால் பதினோராம் இடத்துல குருநாதர் இருக்கிறதுனால, ஏழாம் இடம் என்ன இருந்தாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனால, மாதத்தினுடைய கடைசி வாரத்துல சுக்கிர பகவான் கேதுவிடமிருந்து விலகி சென்று விடுவதால இரண்டாம் திருமணத்துக்கான வாய்ப்புக்காக காத்து காத்து கொண்டிருப்பவர்கள் அது பற்றிய விடயங்களை பற்றி பார்த்துக் கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் அது செயற்படும். ஆனால் முதல் திருமணம் என்று சொன்னால் இப்போது நீங்கள் செய்வதற்கான காலம் இல்லை, இல்லை, இல்லை. இந்த ஒரு விடயத்துலதான் சிம்ம ராசிக்காரர்கள் சற்று உஷாராக நடந்து கொள்ள வேண்டும். மற்ற மற்றபடி குடும்ப பெண்கள் நிம்மதியாக இருக்க முடியும். ஆண்களுக்கு தொழில், வேலை, வியாபாரம், உத்தியோக அமைப்புகள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல வருமானம் இருக்கும். பைனான்சியலா புரட்டாசி மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த ட்ரபிள்ஸும் இல்லை. இரண்டாம் இடத்துல இரண்டாம் அதிபதி நல்லபடியாக ஆட்சி உச்ச நிலைகளில் இருக்கிறார். அவரே உங்களுக்கு புதனாகவும் இருக்கிறார். Auditing, accounting, teaching, banking, marketing, communication, technique, media துறை, எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, இது போன்ற அமைப்புகளில் இருக்கக்கூடிய, அதாவது புதனுடைய துறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான பொற்காலம். மாணவர்கள் நன்றாக படிக்க முடியும். Building construction, building contract, ரியல் எஸ்டேட், அதாவது நிலம் வாங்கி விற்பது, கட்டடம் கட்டுவது, இது போன்ற அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு அற்புதமாக செயல்படக்கூடிய காலம். செவ்வாய் அதீதமாக வளர்ந்து மலர்ந்து குருவின் பார்வையில் மங்கள யோகத்தில் இருக்கிறார். மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டடம், நெருப்பு என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாயின் அடிப்படையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான பொற்காலம். அதன் மூலம் நல்ல ஆதாயங்களும் வெற்றிகளும் நல்ல வருமானங்களும் வர காத்திருக்கிறது. தீப்பெட்டி தொழிற்சாலை, மெழுகுவர்த்தி தொழிற்சாலை, கட்டடம், நிலம் வாங்குவது, விற்பது, மருத்துவ துறையில் இருப்பவர்கள், விளையாட்டு துறையில் இருப்பவர்கள், இது போன்ற அடிப்படையில் செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு அற்புதமான பொற்காலம். பேக்கரி வைத்திருக்கிறீர்களா? நன்றாக இருக்க முடியும். ஒரு டிபார்ட்மெண்ட் ஷோரூம், மளிகை கடை வைத்திருக்கிறீர்களா? பலசரக்கு கடை வைத்திருக்கிறீர்களா? நல்ல வியாபாரத்தை பார்க்க முடியும். அற்புதமான பொற்காலமாக, என்னதான் அஷ்டமச்சனை நடந்து கொண்டிருந்தாலும் அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்கள் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். புரட்டாசி மாசம் என்று சொல்கிற போது பெருமாளுக்கு உகந்த மாதம். எல்லா சாஸ்திரங்களும் ஒரு சேர பேசுகிறது. புரட்டாசி மாதம் ஆலய வழிபாடு என்பது இன்றியமையாதது. உங்களுக்கு இப்போது அஷ்டமச்சனி வேறு நடந்து கொண்டிருக்கிறது. குல தெய்வத்தை நேரிலே சென்று வணங்க வேண்டும். ஆலய தரிசனங்களுக்கு செல்ல வேண்டும். குறிப்பாக திருப்பதி சென்று பெருமாளை வணங்கலாம். அல்லது திருச்சிக்கு அருகிலே நீங்கள் இருந்தால் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளையும் தாயாரையும் சேவிக்கலாம். எங்கேயுமே செல்ல முடியாதவர்கள் வீட்டிலே அமர்ந்தபடி நல்லபடியாக பெருமாளையும் தாயாரையும் வணங்குகிற போது வீடு தேடி எல்லா நன்மைகளும் வர காத்திருக்கிறது. லாபஸ்தானத்துல குரு அமர்ந்து உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் வழங்கி கொண்டிருக்கிறார், யார் என்ன செய்தாலும். அதனால கலங்குவதற்கு, கவலைப்படுவதற்கு இது நேரம் இல்லை. அஷ்டம சனி அப்படி ஒன்றும் உங்களுக்கு தீங்கு செய்ய செய்துவிட முடியாது. குருவின் வீட்டில் வக்ரகதியில் இருக்கிறார். உச்ச புதனின் பார்வையில் சனி பகவான் இருக்கிறார். அனைத்து தீங்கையும் இந்த புதன் பகவானே ஓவர் கம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். ராசிநாதனே சூரிய பகவானே நல்லபடியாக புதாதித்ய யோகத்தில் இருக்கிறார். கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. சற்று நிதானமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அஷ்டமச்சனி நடக்கிறது. அகலக்கால் வைக்காமல் ஆலய வழிபாட்டோடு இறை சிந்தனையோடு நீங்கள் நடந்து கொள்கிற போது புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல மாதமாகவே இருக்கிறது. வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதில் ஒரு ஜோதிடனாக ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.